இறைவனுக்கே நீ இறைவனப்பா, குறைவில்லா வாழ்வு தரும் குமரனப்பா, குறைவில்லா வாழ்வு தரும் குமரனப்பா, ஈசனுக்கு நீ தகப்பன் சாமியப்பா, அம்மையப்பா பழனியப்பா, அம்மையப்பா பழனியப்பா, இறைவனுக்கே நீ இறைவனப்பா. வா என்று அழைக்கும் முன்னே வருகை தரும் வரவனப்பா, தாய் என்று கேட்கும் முன்னே வரம் தரும் குமரனப்பா, ஊர்கின்ற சேவற்கொடி தாங்கி நிற்கும் கந்தனப்பா, குன்று தோறும் ஆடுகின்ற சிங்கார வேலனப்பா, அம்மையப்பா பழனியப்பா, அம்மையப்பா பழனியப்பா, இறைவனுக்கே நீ இறைவனப்பா.
புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கெழுந்தருள்வது நீயே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணவு கடந்ததோர் உணவே தெளிவளப்படிங்க ஏழு மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவர தெய்வ கூத்து வந்தாயே சொன்னே விளங்குமா விளங்குவே. பாலுக்கு பாலகம் வேண்டிய பார்க்கட வேண்டதுவா மாடுக்கு சக்கரம் அன்பருள் செய்தவன் மன்னிய திருவையனுள் ஆடுக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாவித்து நட்டம் பயில வல்லாருக்கே வல்லாறு போதுமே. உலகலாம் மறந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அறிவு சோதியின் அம்பலத்தாழ்வான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். வான்முகில் வழாது பெய்க நல்வளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மையோ சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதிபதே. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
மயிலேறும் வடிவேலனே, மயிலேறும் வடிவேலனே, இந்த வயதான கிழவியுடன் வாதாட வந்தாயோ, மயிலேறும் வடி.
திருநீர் அழகனுக்கு.
தண்டபாணி தெய்வத்துக்கு, செந்திலாண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. ஓம் சம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷம் நமக. சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம் சுப்பிரமணியம் சுப்பிரமணிய சுவாமினே நமக. வேதோக்த ராஜோபசார சுவர்ண புஷ்ப மந்திர புஷ்ப அனந்த கோடி பிரார்த்த நமஸ்கார புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. சுப்பிரமணியா ஜெயம் சுப்பிரமணியா ஜெயம் சுப்பிரமணியாய ஜெயம்.
விளையாடினாய் உள்ளம் கனிவோடு என்னை நாடினாய். இனிதான தமிழ் தமிழ் என்னை ஆளும் பெருமானே, தனியாய் வர வேண்டுமோ? இந்த தவக்கோலம் எனக்காகவோ? அருளான வடிவேலும் இருமாத புடைசூழ வரவேணும் மயில் மீதிலே. முருகா வரவேணும் மயில் மீதிலே.